ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம். அதாவது ஃபஸ்ட் டைம்னா ஆர்டர் வந்து ரெண்டு மூணு இது போயிருக்கு. யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது இதான் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம். நான் வந்து எனக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான் அப்படிங்கும்போது தெளிவாக உங்கள்கிட்ட அதை மென்ஷன் பண்ணி காட்ட முடியல. அதனால் ஆல்ரெடி வந்து நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வெயிட்டை மட்டும் போட்டு காட்டுறேன். காட்டிட்டு நான் பேக் பண்ணுறேன். ஒரு மூணு ஆர்டர்ஸ் வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இது வந்து கால் கிலோ. இது வந்து இது வந்து இந்த ஆர்டர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கு. இதை இப்போ பேக் பண்ணிடலாம். இது வந்து செகண்ட் ஆர்டரு. இவங்களும் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டர் வந்து தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கு. இதை இப்போ பேக் பண்ணிடலாம்.
Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day.
இது வந்து தேர்ட் ஆர்டரு. இவங்களும் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்கு இந்த ஆர்டர். இதையும் பேக் பண்ணிடலாம்.
மொத்தம் இந்த டைம் வந்து மூணு ஆர்டர்ஸ் வந்திருக்கு. மூணு ஆர்டர்ஸுமே பேக் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இது வேணும் தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் வீடியோ எல்லாமே கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.